ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மண்டே. ஸோ இந்த வீடியோ வந்து நாளைக்கு வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். எப்போவுமே நான் வந்து செவ்வாய்க்கிழமைக்கு மொதல் நாள் வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்து கறி சமைச்சிருப்போமா, ஸோ அதனால் வந்து ஸோ அந்த வீட்டெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமியோட பொருள்லாம் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது எப்போவுமே நான் வந்து குளிச்சுட்டு தான் க்ளீன் பண்ணுவேன். ஸோ அதனால் வந்து திங்கக்கிழமை குளிச்சுட்டு சாமி பொருள்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு செவ்வாய்க்கிழமை வந்து சாமியை வந்து கும்பிட ஆரம்பிப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு சூப்பரான அண்ட் ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு இந்த விஷயம். ஸோ இந்த பொருள்லாம் ஸோ அதனால் வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்டு ஃபைனலாக வந்து சூப்பராக வந்து டெலிவரி ஆயிடுச்சு. டெலிவரி ஆகி நானும் குளிச்சு முடிச்சு ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் ஜஸ்வியை ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்தேன். அழகாக வந்து ப்ராடக்ட்டும் வந்துருச்சு. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி தட்டு. அண்ட் அடுத்து வந்து செம்மையாக அண்ட் இப்போ நிறைய பேர் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுமே பண்ணலாமே அப்படின்ற ஒரு ஆசையில் தான் இந்த பொருள் வந்து வாங்கியிருந்தேன். என்னன்னு தானே பார்க்குறீங்க, வாங்க அப்படியே பக்கத்தில் வந்து காமிக்கிறேன். கன்வி குட்டி வர எங்கிட்ட இங்கிட்டு போயிட்டே இருந்தா, ஒவ்வொரு பொருளாக எடுத்து விளையாண்டுட்டே இருந்தா. ஸோ பேக்கிங் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து சேஃப்டியாக எங்கேயும் வந்து அந்த கோடெல்லாம் விழுகாமல் ரொம்பவே அழகாக நீட்டாக இருந்துச்சு பேக்கிங்கு. அதை நான் மெயினாக சொல்லியே ஆகணும். ஏன்னா வந்து சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி இந்த நம்ம அந்த சிலைகள்லாம் வாங்கும்போது பேக்கிங் கொஞ்சம் ஒழுங்காக இருக்காது. பட் இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லிடுறேன். இது வந்து ஓமில் போட்ட விளக்கு, ஓம் அப்படின்னு போட்டிருக்கோம்ல அந்த விளக்கு. ஸோ இது எல்லாமே எங்கே வாங்கினேன் அப்படின்றத வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணியிருப்பேன்.
முனேஷ், என்ன இது ஆர்டர் போட்டு எல்லாம் பிரிச்சுட்டு உட்காந்துருக்க, என்னன்னு சொல்லவே மாட்ற?
நான் ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்லலான்னு பார்த்தேன், சர்ப்ரைஸ்னால வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன?
ஆக்சுவலாக வந்து எனக்கு வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் போகிறது முருகனுக்கு வந்து இந்த ஆறு விளக்கு வைப்பாங்கல்ல மாமா, ஆறு விளக்கு வச்சு சென்டர்ல வெயில் வச்சு இல்லை முருகனோட சாமி போட்டோ சிலை ஏதாவது வச்சு சாமி கும்பிடுவாங்க, ஸ்டாச்சு வச்சு.
ஆமா. ஆ.
அப்படி வேண்டிக்கிட்டா செவ்வாய்க்கிழமை ஹோரை நேரம் சொல்லுவாங்க. அந்த டைம்ல மாமா எனக்கு ஹோரை நேரம்.
கௌரி நேரம். கௌரி நேரமா?
ஆமா, அது ஹோரை நம்ம எப்போ வரும் அப்படின்னா காலைல ஆறு டு ஏழு, மதியானம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது.
ம்.
இந்த நேரங்கள்ல வெத்தலை தீபம் ஏற்றுனா நினைச்ச காரியம் நடக்கும், ஒன்பது வாரம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ. ம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசை. பட் அதுக்கான எங்கள் வீட்டில் ரொம்ப குட்டி கிச்சன், ரொம்ப கிச்சனில் ஒரு குட்டி ஸ்பேஸ் தான் சாமி அந்த இது இருக்கு. ஸோ அதுக்கு வந்து முருகனுக்கு ஒரு சில பொருள்லாம் வாங்கணும்னு ஆசை. பட் வந்து அதுக்கான டைம் கூடி வரல. இப்போ நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இந்த வாரத்துல இருந்து போடலாம் அப்படின்னு நினைச்சேன். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு வந்துருச்சு எல்லாம். ஸோ அதான் வந்து ஒன் பை ஒன்னா அன்பாக்ஸ் பண்றேன் மாமா. அம்மா முருகன் வேல் பறக்குது. ஏதாவது அவசரமா இல்லை நான் ஒழுங்கா பிரிக்காதனால பறக்குதா? இங்கே வரு மாமா, வேல்
வாவ், செம்மையா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு. வேல் எதுவும் எடுக்கக்கூடாது கண்ணும். அடுத்து வந்து இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபாராதனை கட்டுறது. முருகன் முருகன் ஸ்டாச்சு வந்து ஒரு பேஜ்ல இன்ஸ்டாகிராம்ல பேஜ்ல ஆர்டர் பண்ணேன்.
ம்.
எக்கோ அடிக்கும் நினைக்கிறேன், வீட்டுக்குள்ள இருக்கால எக்கோ அடிக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டாச்சு வந்து ஆர்டர் பண்ணேன் வேற பேஜ்ல, அது வந்து நாளைக்கு வந்துடும், இல்லாட்டி வெட்னஸ்டே வந்துரும் இருக்காங்க.
ஸோ வந்து அது வந்தோடனே அவருக்கு வந்து வீட்டுக்கு வந்தோடனே அபிஷேகம் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே இந்த பொருள் வந்து நான் ஆர்டர் போட்ட பொருள் வந்துடணும்னு சொல்லிட்டு கரெக்டாக அது வந்துருச்சு. முருகனுக்கு அந்த இதுல வந்து விளக்கு வச்சு திரி போட்டு இதுல இருந்து விளக்கு ஏற்றுறது அது அப்படியே அதுதானே யூஸ் பண்ணுவாங்க.
சரி போய்ட்டு அதுலேருந்து காட்டணும். ஓ.
தெரியல எனக்கு, அப்படியே தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம்.
விளக்கு வச்சு திரி வச்சு இதுல இருந்து அப்படியே விளக்கு பற்ற வச்சுக்குவாங்க தானே அப்படியே.
ம் ம்.
இல்லை வேற எதுக்காக யூஸ் பண்றதா அது?
தீபாராதனை காட்டுறது யாரு?
ஆனா தீபாராதனை காட்டுறதுல நான் கேட்டு வாங்கினேன் அவங்கள்ட்ட. தீபாராதனை கேட்டுற மாதிரி, ஏன்னா முருகனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது தீபாராதனை காட்டணும்னு சொல்லி கேட்டு வாங்கினேன். ஏ குட்ரி எல்லாத்தையும் குடுடி சாமடி குடு குடு, என்னோட சுவாமி இது சாமி. அப்ப இது என்ன மாமா?
அது இது ஃபிக்ஸ் பண்ணுறது இது.
ஓ, இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கணுமா?
ம், சொன்னல தீபாராதனை காட்டுறதுன்னு.
அப்ப இதுல இது சூடம் ஏத்துவாங்களா இல்ல என்ன ஏத்துவாங்க? விளக்கு ஏத்துவாங்க. மாமாக்கே தெரியல, கன்ஃபியூசன் ஆயிட்டாரு.
சூடம் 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 தான்.
உங்களுக்கு க்ளோஸ்அப்ல காட்டுறேன் வாங்க ஒண்ணு ஒண்ணா.
சூ டூ இன் ஒன் ஆப்ஷன் அது. சூடமாக காமிச்சிக்கலாம், விளக்கும் போட்டுக்கலாம்.
விளக்கு ஏத்திக்கலாம்.
ஆமாம்.
விளக்கு இப்படி நம்ம கையில புடிச்சு விளக்கு ஏத்தல, ஒவ்வொரு விளக்கா இப்ப கார்த்திகை தீபம் தான் இதை வச்சே விளக்கு ஒண்ணு ஒண்ணு வச்சுக்கலாம்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ஒவ்வொரு தீப்பெட்டி பத்த வைக்க தேவையில்ல. ஆ ஓகே, பக்கத்துல க்ளோஸ்அப் வந்து காட்டுவோம் எல்லாம். ஸோ இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து க்ளோஸ்அப்ல காட்டுறேன். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேல் ஃப்ரண்ட்ல வந்து பட்டை மாதிரி போட்டிருக்கும், பேக்ல வந்து ராமன் இது ஓம் போட்டிருக்கும். ரொம்ப பெரிய வேலா நான் பார்த்தேன் ஆர்டர் பண்ணும்போது. பட் ரிசீவ் ஆகும்போது குட்டியா இருக்கு. பரவாயில்ல, காம்பேக்டா அழகா இருக்கு. ஆனா நான் பார்க்கும்போது பெருசா இருந்துச்சு உன் வேல் இவ்வளோ பெருசா. நான் அதுதான் வந்து ஆர்டர் பண்ணேன்.
ம்.
பட் ரிசீவ் ஆகும்போது குட்டியூண்டா இருக்கு. ஆனால் நல்லா வெயிட்டா இருக்குங்க.
இதுன்னு சின்ன கிச்சன் சொன்னல, சின்ன சாமி ரூம்னு சொன்னல, அதனால.
ஓ, அவங்களுக்கு தெரியாதுல்ல கடவுளே குட்டியா வந்திருக்கான்றியா?
ஆமாம் ஆமாம்.
அப்ப கடவுள் பெரிய சாமி ரூம் பெரிய சாமி ரூம் தான் பெருசா வருவாராமாம்மா?
சின்ன சின்ன முருகையா.
அப்படிலாம் இல்லை, நம்ம பெரியவங்க போய் பெருசா வாங்கிக்கலாம்.
ம்.
இது வந்து ஓம். ஏன்னா ஆறு விளக்கு வச்சு ஆறு வெத்தலை வச்சு ஆறு பூ வச்சு ஒரே ஒரு விளக்கு ஏற்றலாம். ஆறு விளக்கு ஏற்றலாம், ஒரு விளக்கு ஏற்றலாம். அதனால ஓம் முருகன் அந்த இது. இப்போ என்னன்னு தெரியல, ரீசெண்ட் டைம்ல முருகன் மேல ரொம்ப க்ரஷ் ஆயிட்டோம். ஸோ இது வந்து விளக்கு வைக்கிறதுக்காக ஒரு பிளேட்டு. அப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீபாராதனை காட்டுறதுக்கு இது க்யூட்டாக இருக்குது. இது யாராவது தெரிஞ்சிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து சூடம் வச்சு தீபாராதனை காட்டுறதா இல்லை அப்படின்னா திரி போட்டு விளக்கு ஏத்துறதுக்கு யூஸ் பண்ணலாமான்னு சொல்லுங்க. கரெக்டாக. ஆனால் பார்க்க தீபாராதனை காட்டுற மாதிரி தான் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஏய் இங்க கூட இவோ ஏறி உட்காந்துருக்காங்க இதுல. இது வந்து இந்த மாதிரி ஒரு மேடை மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனா இது எது, இது நான் ஆர்டர் பண்ணல, இது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரியல, என்ன வைக்கன்னு தெரியல. ஒருவேளை வேல் வைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்களா இல்ல முருகனோட ஸ்டாச்சு வைக்க கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. இது எதுக்குன்னு சொல்லி தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த பொருள் தான் வாங்கியிருக்கேன். அண்ட் சர்ப்ரைஸ்ன்னு சொன்னேன்ல வீடியோவில், இதுதான் சர்ப்ரைஸ். நல்லா இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் இந்த ஓம் விளக்கு எங்கே வாங்கணும்னு சொல்லி கேட்பீங்க. இதெல்லாம் நான் இன்ஸ்டாகிராமில் வந்து Jasvika media Instagram page வந்து நீங்கள் பாருங்க, நான் அதில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. நான் அதில் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் போடும்போது அவங்களுக்கு மேபி வந்து ஷேர் பண்ணியிருப்பேன்.